SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான அழகில் சிறந்த அட்டகாசமான கலர் பேட்சில் இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நான் முதலாவதாக இந்த கருப்பு சட்டை சினை மாடோட விற்பனை பதிவு பார்த்துடலாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு இரண்டு பல் தலையீத்து சினை கிடாரிங்க. மாடு ரெண்டு பல்லுன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. நல்ல ப்ரீடில் அருமையான வளமான நல்ல சைஸில் ஒரு கருப்பு சட்டை ஹெச்எஃப் சினை மாடுங்க. ரெண்டு பல்லு தலையீத்து கிடாரி, 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த கிடாரி கண்ணு என ஒரு 10 டு 12 நாட்கள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடுங்க. ஒரு நாளைக்கு 14 முதல் 15 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல சைஸில் இருக்கு. நிச்சயமாக ரெண்டு பல்லு கிடாரின்னு சொல்கிற அளவுக்கு இல்லைங்க, ஒரு 6 பல்லு கிடாரின்னு சொல்கிற மாதிரி இருக்குது மாடு பார்க்க. நல்ல ஒரு உயரமான கிடாரி, நல்ல நீட்டு போக்கான கிடாரி, நல்ல முகலட்சணம், நல்ல கை கால் ஊக்கம், அழகான உடல் அமைப்பு, நல்ல தரத்திலேயே இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. ரெகுலராக நம்ம சேனல் வாட்ச் பண்ணுற நண்பர்களுக்கு தெரியும் இந்த மாடு யாரோடது அப்படின்றது. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. நல்ல தரமான மாடாக வேணும், நல்ல முகலட்சணமாக வேணும், சுழி சுத்தமாக வேணும், நல்ல பொறுமையான மாடாக வேணும்னா இந்த மாட்டை தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். ஒரு 15 லிட்டர் கறவை திறன் சொல்கிறாங்க. இதோட விற்பனை விலைன்னு பார்த்தா 67,000 மட்டும் சொல்கிறாரு. அந்த விலையை கூட்டி குறைச்சி கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, ரொம்ப அரிதான கலரில் ஒரு ரெட்டின் சட்டை மாடுங்க. சிவப்பு சட்டையில் அருமையான ஒரு சினை மாடு, ஹெச்எஃப் சினை மாடு. நல்ல ப்ரீடு, நல்ல உயரம், நல்ல நீட்டு போக்கில், நல்ல தரத்தில் மாடு அமைஞ்சிருக்குங்க. அதை விட முகலட்சணம் ரொம்பவும் டாப்பாக இருக்குது மாட்டை பொறுத்த அளவில். இதுவும் நல்ல சைஸு கிடாரிங்க. ஒரு 4 பல்லில் அருமையான கிடாரி.
மொதல் மாடு 2 பல்லுனா இது ஒரு 4 பல்லில் அருமையான ஒரு மாடுங்க. ஒரு பெட் மாதிரி வச்சு பயன்படுத்திக்கலாம். நிறைய நண்பர்கள் விரும்பக்கூடிய கலரு. மாட்டோட உடலமைப்பு பாருங்கள், எந்த அளவுக்கு தோரணையான உடலமைப்பில் இருக்குன்னு. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. இன்னும் ஒரு 15 நாட்கள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். தலைச்சனுக்கே ஒரு 17 லிட்டர் ப்ளஸ் தான் கறக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. செம்ம அழகான ஒரு கிடாரிங்க. முகலட்சணம் அவ்வளோ அழகான முகலட்சணத்தில் விற்பனைக்கு வந்துருங்க. வீடியோவில் பார்த்த 2 மாடுகளுமே சுழி சுத்தம் தான், மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. மிக சிறந்த மாடாக இருக்குது. ரெண்டுமே நல்ல கலர் பேட்சோடு இருக்குங்க. இந்த 4 காம்புக்கான ஸ்பேஸ் எந்த அளவு இருக்குன்றதை நீங்கள் பார்க்கலாம் வீடியோவில். நல்ல ஒரு தரமான ஊக்கமான கிடாரிகள் தான். ஸோ ரெண்டுமே வந்து இளம்பொருளுங்க. அதிகமான இதுக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். ரெண்டுமே வந்து பார்த்தோன்னா ஒரு 6 பல்லுக்கு மேலே சொல்கிற அளவுக்கு தான் இதோட உடல் அமைப்பும் இருக்குது, நல்ல தோரணையும் இருக்குது. அருமையான சினை மாடுகள். மொதல் மாடு ஒரு 15 லிட்டர் கறவை திறன் தலைச்சனுக்கே கொடுக்கணும். இது ஒரு 17 லிட்டருக்கு மேல் கறவை தான் கொடுக்கும். ரொம்ப டிமாண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த மாட்டுக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனடியாக கால் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. மிகச்சிறந்த கலர் பேட்ச் கொண்ட மாடு, அருமையான கலர் பேட்ச்சு, எப்பயாச்சும் தான் கிடைக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 79,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ 2 மாட்டோட விற்பனை விலையும் தெரிவிச்சிருக்கோம். மொதல் மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 67, இரண்டாவது இந்த சினை மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 79,000. ரெண்டு விலையும் கூட்டி குறைச்சி தரலாம். அதே போல் தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் கூட மாட்டை வந்து பிக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஒரு 10,000 15,000 அட்வான்ஸ் அமௌண்ட் போட்டிங்கன்னா மீதி அமௌண்ட்டை நேரில் வந்து வாங்கிட்டு மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசி 2 மாட்டுகளும் எடுத்துக்கோங்க. நன்றி.